இன்றைக்கி வகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது கிளாஸு. நேற்று வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா ஃபெதர் ஸ்டிச்லேயே நாலு டைப் பார்த்தோம். அதே மாதிரி லீஃபில் வந்து எம்போஸ்டாக இருக்கிற மாதிரி பார்த்தோம். இன்றைக்கி வந்து அடுத்தடுத்த ஸ்டிச்சஸ் பார்க்கலாம். இதிலே வந்து இப்போ ஃபெதர் ஸ்டிச்லேயே வந்து ஜரி த்ரெட்லேயும் பீட்ஸ்லேயும் வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். இது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு லீஃப் ஒன்று வரைஞ்சிக்கலாம். நம்பர் தேர்ட்டி நீடில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இங்கேருந்து எடுத்துகிட்டு ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று கொடுத்துக்கோங்க. எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேக் ஸ்டிச்சு மேலே போயிட்டு திருப்பி மேலே போங்க. ரவுண்டு பீடில் ஒரே ஒரு பீடு எடுக்கலாம். எடுத்துட்டு உள்கூடி ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு அப்படியே கொண்டு வாங்க. இந்த இடத்துல ஒரு பேக் ஸ்டிச்சு, அதே மாதிரி இந்த சைடு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வர மாதிரி தான் இருக்கும். இங்கே ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு திருப்பி இந்த சைடு கொண்டு வாங்க. உள்கூடி ஒரு ஸ்டிச்சு கொடுத்து அப்படியே கொண்டு வரணும்.
இதே மாதிரி லெஃப்ட்டும் ரைட்டும் வந்து பீட்ஸ் ஒர்க் கொடுத்து முடிச்சிடலாம். இதிலே வந்து பீட்ஸ் ஒர்க் பார்த்திங்க அப்படின்னா பீட்ஸ் வச்சு பண்ணுற மெத்தடு. இதிலே நீங்கள் சில்க் த்ரெட்லேயும் பண்ணலாம், நல்லாயிருக்கும், பார்க்க அழகாக இருக்கும்.
ஓகே, அஞ்சு மெத்தட் இருக்குது. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து honeycomb stitch பார்க்கலாம்.
திலகம் ஷேப்பை வந்து தலைகீழாக வரைஞ்சிருக்கேன். இதில் சுற்றி அவுட்லைன் மட்டும் கொடுத்துக்கலாம். ஸ்கேலில் இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு லைன் போட்டுக்கலாம். ஒரு காலஞ்சு கேப் இருக்கட்டும். அப்படியே லைன் போட்டு முடிச்சிடலாம்.
இதில் honeycomb stitch எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். போயிட்டு திருப்பி மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ். பட்டன் ஹோல் ஸ்டிச் தான், பேசிக் பட்டன் ஹோல் ஸ்டிச் தான். மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ், ஒரு குட்டி ஸ்டிச் குட்டி குட்டியாக போட போகிறோம். ஒரு பாக்ஸ் மாதிரி வரும். நம்ம சிங்கிள் பட்டன் ஹோல் ஸ்டிச் நம்ம ஸ்ட்ரைட் லைனில் போட்டு காமிச்சோம்லே, அது வந்து ஒரு ஃப்ளவர் ஒவ்வொரு லைனுக்குள்ளேயே போட்டு போட, ஒரு திலகம் ஷேப்பில் ஒவ்வொரு லைனுக்குள்ளேயே நம்ம போட்டு காட்ட போகிறோம். லாஸ்ட்டாக வரும்போது என்ன நாட் போட்டு முடிச்சிருங்க. என்ன அடுத்த லூப் தனியாக லூப் வெளியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். திருப்பி இதே மாதிரி மேலே சென்டர்லேருந்து கனெக்ட் பண்ணி கீழே இழுக்கணும் பட்டன் ஹோல் ஸ்டிச்சு. அப்படியே ரிவர்ஸ் எடுத்து ஒரு குட்டி ஸ்டிச்.
வெளியில் வந்து எண்ட் not போட்டு முடிச்சிருங்க. அடுத்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான்
இந்த ஸ்டிச்சு பார்த்திங்க அப்படின்னா தேன்கூடு மாதிரி இருக்கும். இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது ஃப்ளவர் ஃபில்லிங்லாம் கொடுக்கலாம். இந்த ஃபில்லிங் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தேன்கூடு ஸ்டிச்சு கொடுத்தோம் அப்படின்னா அழகாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸ்ட்ரைட்டாக வந்து வெளியில் வந்து எண்ட் not போட்டு முடிச்சிருங்க. அப்படியே ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம். மேலே சென்டர்லேருந்து ரிவர்ஸ் ஒரு குட்டி ஸ்டிச். மேலே சென்டரை கனெக்ட் பண்ணி தான் கீழேருந்து ரிவர்ஸ் இருக்கணும். பேசிக் பட்டன் ஹோல் ஸ்டிச்.
லாஸ்ட்டாக வரும்போது ஸ்பேஸ் வந்து சின்னதாக இருக்கும்போது வெறும் பட்டன் ஹோல் ஸ்டிச் மட்டும் போட்டு முடிச்சிடலாம்.
அப்புறம் சுற்றி ஆட்டில் அவுட்லைன் கொடுத்துருங்க செயின் ஸ்டிச்சு. இந்த ஸ்டிச்சுக்கு பேர் honeycomb stitch. ரவுண்டு ஷேப்பில் போட்டு காட்டுறேன்.
நெக்ஸ்ட்டு ரவுண்டு ஷேப் வரைஞ்சிருக்கேன். இதே மாதிரி லைன் போட்டிருக்கேன். சுற்றி செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம்.
எண்ட் not போட்டு முடிச்சிருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். பைனாப்பிள் ஸ்டிச் மாதிரியே தான், அதாவது சாரி honeycomb stitch மாதிரியே தான். மேலேருந்து ரிவர்ஸ் ஒரு பட்டன் ஹோல் ஸ்டிச் ஒரு ஸ்ட்ரைட்டாக போட்டுட்டு நம்ம ஸ்ட்ரைட் லைனில் போட்டு பார்த்தோம்ல பேசிக்காக, அதுதான் பட்டன் ஹோல் ஸ்டிச்சு. ஒரு லைனில் நான் போட்டு காட்டுறேன். இப்போ இங்கேருந்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. ஒவ்வொரு லைனுக்கும் எண்டு not போட்டு முடிச்சிருங்க. இங்கேருந்து வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். திருப்பி உள்கூடி வந்து நம்ம கார்னரில் பண்ணோம். இப்போ மேலே சென்டர்லேருந்து திருப்பி ரிவர்ஸ் இழுக்கணும். ஒரு குட்டி ஸ்டிச். ஹனிகோமுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, honeycomb வந்து கார்னர்லேருந்து ஸ்டிச் பண்ணோம். இது வந்து மேலே கொஞ்சம் மேலே ஏற்றி சென்டர்லேருந்து ஸ்டிச் பண்ணி இழுக்கணும். அவ்வளோதான் வித்தியாசம். இதெல்லாம் ஃப்ளவர் ஃபில்லிங் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து எந்த நாட் போட கஷ்டமாக இருந்துச்சுன்னா அப்படியே நீங்கள் செயின் ஸ்டிச் அப்படியே கண்டினியூ பண்ணி அப்படியே இங்கே கொண்டு வரலாம். திருப்பி ரிவர்ஸ் எடுத்து ஒரு குட்டி ஸ்டிச்.
அப்படியே போட்டு முடிச்சிடலாம். பைனாப்பிள் ஸ்டிச்சுக்கும் honeycomb ஸ்டிச்சுக்கும் என்ன வித்தியாசம்னா இதுதான் வித்தியாசம். சென்ட்ரல்லேருந்து இழுக்க போகிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அப்படியே ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம்.
அப்படியே சுற்றி செயின் ஸ்டிச் கொடுத்துடலாம். இதை சுற்றி பீட்ஸரும் கொடுக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி சும்மா என்ன நாட் போட்டு முடிச்சிடலாம். இப்போ அவுட்லைனில் ஜரி த்ரெட்டும் கொடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஜரி த்ரெட் கொடுக்கலாம், இல்லைனா செயின் ஸ்டிச் இது பீட்ஸர் கூட கொடுக்கலாம். இதெல்லாம் ஃப்ளவரு எந்த இதுலனாலும் கொடுக்கலாம். ஃப்ளவர் இப்போ ஒரு மோட்டிவ் டிசைன் கொடுக்குறோம் அப்படின்னா பீக்காக்கு உடம்புக்கெலாம் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த ஸ்டிச்சுக்கு பேர் pineapple stitch.
Okay, next stitch என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா choti stitch சில்க் த்ரெட்டில் பண்ணுறேன். ஆல்ரெடி ஜரி த்ரெட்டில் பண்ணிட்டேன். இப்போ சில்க் த்ரெட்டில் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு லூப் எடுத்துக்கிறேன், முன்னாடி எடுத்துக்கிறேன். இப்போ மேலே போயிட்டு ஒரு குட்டி ஸ்டிச்சு, அதே மாதிரி கீழே வாங்க. கீழே வந்துட்டு அங்கே ஒரு குட்டி ஸ்டிச், ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு இருக்கட்டும் இந்த லென்த்து. அதே மாதிரி ரைட் சைடில் ஒரு லாங் ஸ்டிச்சு, ஒரு குட்டி ஸ்டிச், குட்டி ஸ்டிச்சு போட்டு லெஃப்ட் சைடு அதே மாதிரி போடணும். கீழே வந்து அந்த லைன் மேலே தான் குட்டி ஸ்டிச்சு போடணும். வி ஷேப்புக்கு கொண்டு வரணும். அப்படியே போட்டு வரலாம். குட்டி ஸ்டிச் வந்து ரெண்டு பக்கமும் குட்டி ஸ்டிச் இருக்கணும், நடுவில் லாங் ஸ்டிச் இருக்கணும். ஒரு வி ஷேப்புக்கு நம்ம எப் எத்தனை ஒரு ஃபைவ் ஸ்டிச்சு கிட்ட கொண்டு வந்துடுறேன். ஒரு ஏழு ஸ்டிச்சு கிட்ட கொண்டு வரலாம், நல்லா பட்டையாக இருக்கும். இப்போ மேலேருந்து கீழே வாங்க, ஒரு கால் இன்ச்சு தள்ளி ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு, இப்போ இதில் பாதி இல்லை, ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு குட்டி ஸ்டிச்சு போட்டு ஸ்ட்ரைட்டாக கொண்டு வாங்க. அந்த இடத்துல ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி கீழே போட்ட இடத்துல ஸ்டிச்சு போடாமல் ஒரு பாயிண்ட் கீழே தள்ளி இதே மாதிரி லெஃப்ட் சைடில் வந்து ஒரு லாங் ஸ்டிச்சு கொடுத்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச்சு கொடுத்து அதுக்கப்புறம் இந்த சைடு ரைட் சைடில் ஒரு குட்டி ஸ்டிச்சு போட்டு அப்படியே கொண்டு வரணும். இதுதான் choti stitch. இந்த ஸ்டிச்செல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நெக் டிசைனை கொடுக்கலாம். ஒரு சிங்கிள் லைன் மட்டும் கொடுத்தாலே அழகாக இருக்கும். இதில் வந்து பீட்ஸ் வச்சும் பண்ணலாம். பக்கத்தில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஜரி த்ரெட்டில் வந்து இடையில இடையில பீட்ஸ் வந்து கொடுத்து முடிக்கலாம், அப்படியும் கொடுக்கலாம். இது வந்து ஒரு லைன் கொடுத்தாலே அழகாக இருக்கும். வெறும் த்ரெட் ஒர்க் மட்டும் வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிச்சை வந்து போட்டு கொடுக்கலாம். லாஸ்ட்டாக முடியும் போதே வி ஷேப்பில் தான் வந்து முடியும், ஒரே மாதிரி வரும். ஃபஸ்ட்டு குடிக்கிற அந்த ஃபைவ் ஸ்டிச்சஸ் வந்து லாஸ்ட்டாக முடியும் போது வி ஷேப்பில் வந்து முடியும். கடைசியில் வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம்.
இன்றைக்கி என்ன பார்த்தோம் அப்படின்னா feather stitch, honeycomb stitch, pineapple stitch, அப்புறம் choti stitch.
இந்த ஸ்டிச்சஸ் நீங்களும் practice பண்ணுங்கள். ஒரு டிசைனுக்குள்ளே இந்த ஸ்டிச்சஸ்லாம் போட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய க்ரியேட்டிவிட்டி, ஐடியாஸ், ஸ்பீடு எல்லாமே வரும். நாளைக்கு அடுத்தடுத்த ஸ்டிச்சஸ்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.